ஐயோ நம்ம வின் பண்ணிடுவாங்களோ, நம்ம தோத்து போயிடுவோமோ என்று சொல்லி நாம கலங்கி போவோம். சில நேரங்கள்ல நாம சோர்ந்து போவோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு எதிரா அவங்க யுத்தம் பண்ணினாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், ஏனென்றால் நான் உன் கூட இருக்கேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வசனத்தை எரேமியா 15வது அதிகாரம் 20வது 21வது வசனத்திலே கொடுக்கின்றார். என்ன என்று பார்ப்போம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். I am with you என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேற என்னங்க இந்த உலகத்துல நமக்கு வேணும்? நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். மகளே, நீ கலங்காதே, திகையாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ முதல்ல பார்க்கும்போது காட்ஸ் பிரசன்ஸ், ரெண்டாவது பார்க்கும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது காட்ஸ் ப்ரொடெக்ஷன் நம்மோடு கூட இருக்கிறது. அவர் இங்க சொல்லுகிறத பாருங்க, இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். நமக்கு எதிராக யுத்தம் பண்ணுவாங்க, ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். நமக்கு எதிராக அப்படியே ஜனங்கள்லாம் திரண்டு வருகிறதை போல இருக்கும். ஐயோ நம்ம வின் பண்ணிடுவாங்களோ, நம்ம தோத்து போயிடுவோமோ என்று சொல்லி நாம கலங்கி போவோம். சில நேரங்கள்ல நாம சோர்ந்து போவோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு எதிரா அவங்க யுத்தம் பண்ணினாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், ஏனென்றால் நான் உன் கூட இருக்கேன் என்று சொல்லி. God's presence and God's protection. God's promise பாருங்க. அடுத்த 21வது வசனத்தை, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் விடுவிக்கின்ற வார்த்தையை இன்றைக்கு சொல்லுகிறார். எப்படி என்றால், ஆண்டவர் பொல்லாதவர் கைகளிலிருந்து நம்மை விடுவிப்பார். ஆண்டவர் நம்மை நெருக்குகிற பலவந்தர்களின் கைகளுக்கு நம்மை விடுவிக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். இன்றைக்கு சூழ்நிலை நம்மை நெருக்குகின்றதாய் இருக்கலாம், நம்மை அவர்கள் மேற்கொள்வதை போல காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கின்றேன். I am with you. So God's presence is with us. Therefore God's protection is for us. And therefore he is giving us a promise that he will deliver us. ஆண்டவர் நம்மை விடுவிக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தாவே நீர் என்னோடு கூட இரும், என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என்னை விடுவித்து என்னை சாட்சியாக வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி தேவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீங்க, எங்களை விடுவித்து ஆண்டவரே எந்த சூழ்நிலையானாலும், அது வியாதியானாலும் வறுமையானாலும் ஆண்டவரே துக்கமானாலும் துன்பமானாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து எங்களை விடுவித்து கர்த்தர் எங்களை மகிமையாக உமக்கு மகிமை செலுத்தும்படியாக அந்த பலவந்த சூழ்நிலையிலிருந்து விடுவித்து காத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.